வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATE அடுத்து ஒரு சூப்பரான ஒரு சைட்டு சார். சார் இப்போ பார்க்குறது கிணறு. அது கொஞ்சம் எல்லாமே செடி வந்து மூடி இருக்குது சார். அதனால் சரியாக வந்து கிணறு வந்து வீடியோ எடுக்க முடியல, ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சவங்களுக்கு நேரடியாக வரும்போது நம்ம அந்த கிணறை வந்து கண்டிப்பாக பார்க்கலாம் சார். ஏன்னா இப்போ வீடியோவில் எடுத்த மாதிரி தான் இருக்கும், ரைட்டுங்களா? பாருங்கள் பவுண்ட்ரி. இது டோட்டலாக பார்த்தோம்னா நமக்கு ஒரு எட்டு ஏக்கர் கிட்ட சார் இருக்குது. சாயில் சூப்பரான ஒரு சாயிலு. விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சைட்டு வந்து ரொம்ப ஒரு லைக்கான சைட்டு சார். ரொம்ப சூப்பரான ஒரு சைட்டு குடி, ரைட்டுங்களா? அதே மாதிரி மேலே வந்து ஹைடெக்ஸ் லைனோ அந்த மாதிரி எந்த ஒரு விதமானதும் கிடையாது சார், ரைட்டுங்களா? ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஊருனா ஜஸ்ட் ஒரு இரநூத்தம்பது மீட்டர்லேயே வந்து ஊர் இருக்குது சார், ரைட்டுங்களா? அதே மாதிரி அந்த ஊருடைய வழி வந்து ஊருடைய தெருவோடைய வழி வந்து கிட்டத்தட்ட நல்லா பெரிய அகலமான ரோடு. அந்த ரோடு வழியாக வந்து நமக்கு இந்த சைட்டுக்கு வந்து நிற்கிது சார், ரைட்டுங்களா? அது ஃபுல்லாகவே வந்து வில்லேஜ் மேப்பில் இருக்கக்கூடிய ஒரு ரோடு தான் சார். அதனால் ரோடை பற்றி எதுவும் பயப்படுறதுக்கு தேவையில்லை. பாருங்கள், சைட்டு சூப்பராக இருக்குது. இதில் மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர் ஒரே ஒரு சர்வீஸ் தான் சார். லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக அந்த வழியும் காமிச்சிருக்கேன், ரைட்டுங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க வழியை வந்து காமிக்கவே மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வழியில் காமிக்கிறதுனால ஒரு சில ப்ராப்ளம் இருக்குது சார். அதனால் நான் வந்து வழியை காட்ட மாட்டேங்கிறேன். இந்த சைட்டை பற்றின டீட்டெயில்ஸ் எதனா உங்களுக்கு வேணும்னா எனக்கு நேரடியாக கால் பண்ணுங்கள். நான் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கம்ப்ளீட்டாக டீட்டெயில் எல்லாமே நான் சொல்கிறேன் சார், ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசலாம் சார், ரைட்டுங்களா? அதாவது எப்படின்னா இந்த சைட்டு வந்து பின்னால் வந்து ஆறு ஏக்கர் இருக்குது, ரைட்டுங்களா? ஆறு ஏக்கர் ஒரு ஒருத்தரோட இதுவும், கிட்டத்தட்ட முன்னால் முன்னாடி இருக்கிற ரெண்டு ஏக்கரும் ஒருத்தரோட இது சார். ஆமாங்க சார். அப்படி பேசணும், சைட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம ரெண்டு பேர்கிட்ட தான் பேச வேண்டியதாக இருக்கும், ரைட்டுங்களா? அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டுமே வந்து தனித்தனியான ஒரு ரேட்டு தான். நம்ம உட்காந்து பேசினா ஒரு ஆவரேஜான ஒரு ரேட்டு கண்டிப்பாக கிடைக்கும், ரைட்டுங்களா? பாருங்கள் சார், அது ஃபுல்லாகவே வந்து சைட்டு தான் சார். பக்கத்தில் எல்லாமே விவசாய லேண்டு தான் சார், ரைட்டுங்களா? சைட்டை பார்த்தீங்கன்னா பிடிக்கல அப்படின்ற மாதிரி எதுவும் சொல்ல மாட்டீங்க. கண்டிப்பாக சைட்டு எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும் சார். அந்த அளவுக்கு சூப்பராக நல்ல ஒரு மட்டமான ஒரே லெவலான ஒரு சைட்டு. அதே வந்து பிளாக் சைடில் வந்து அதாவது கருப்பு மண்ணில் மணல் கலந்த சாயில், அதாவது களிமண்ணும் கிடையாது, ரெட் சாயிலும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு சென்டரான ஒரு சாயில். இதில் வந்து எப்படின்னா நீங்கள் ஃபார்ம் ஹவுஸும் பண்ணலாம், விவசாயம் பண்ணலாம், கடலைக்காய் அதாவது வேர்க்கடலை அந்த மாதிரியும் போடலாம். அந்த மாதிரி ஒரு சாயில் சார் இது, ரைட்டுங்களா? வாங்க நம்ம இப்போ வந்து ரோடை பார்க்கறதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக நான் இந்த ரோடோட ஃப்ரண்டேஜ் வந்து நான் கண்டிப்பாக காட்டியிருக்கேன் சார், ரைட்டுங்களா? இப்போ நம்ம வந்து வந்து முன்னாடி தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், அந்த முன்னால் இருக்க ரெண்டு ஏக்கர், ரைட்டுங்களா? அதை பாருங்கள், அந்த ஒரு சின்ன வீடு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் நம்மளுடைய ஃப்ரண்டேஜ் வந்து ஸ்டார்ட் ஆகுது, ரைட்டுங்களா? அதே மாதிரி பென்சிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்போ நம்ம வந்து சூப்பராக அழகாக வந்து பென்சிங் பண்ணிக்கலாம் சார், ரைட்டுங்களா? எந்த விதமான ஒரு டிஸ்டர்பன்ஸும் வந்து கிடையாது.
அதே மாதிரி நம்ம மதுராந்தகத்துலேருந்து வரும்போது இந்த சைட்டுக்கு வந்து வந்துடலாம் சார். மதுராந்தகம் எண்டத்தூர் இந்த சைட்டு அந்த மாதிரி வந்துடலாம் சார். அந்த மாதிரி ஒரு ஷார்ட்டான ஒரு ரூட்டு, ரைட்டுங்களா? அதாவது மதுராந்தகத்துலேருந்து வரலாம், சோத்துப்பாக்கத்துலேருந்து நம்ம மேல்மருவத்தூர் டு சோத்துப்பாக்கம் வந்தவாசி ரோடு இருக்கு இல்லைங்களா, அந்த ரோட்லேருந்து வந்து வரலாம் சார். பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாகவே நமக்கு வந்து சைட்டோட ஃப்ரண்டேஜ் தான், ரோடோட ஃப்ரண்டேஜ், ரைட்டுங்களா? பாருங்கள், இதான் சார் அந்த ஸ்கெட்சோட வழி. அந்த வழி நம்மளுடைய இந்த சைட்டுக்கு வந்து லாஸ்ட்டு டெட்டு இருந்து அந்த இடத்துல வந்து முடிச்சிருது சார். பாருங்கள், வழி சூப்பரான ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி வழி சார். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.